உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய sani sukran serkai, அதுவும் பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவான் மூல திரிகோணம் பலம் பெற்று ஆட்சி வலு பெற்று சுக்கிரனுடன் இணையக்கூடிய ஒரு முப்பது நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. இதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னா டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் karthigai நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், rohini நட்சத்திரம் மற்றும் mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். இந்த ரிஷபராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனியுடன் இணையப்படுறார். அதான் ரொம்ப விசேஷமான யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த முப்பது நாட்கள். அப்போ என்ன சார் எங்களுக்கு பெருசாக நடந்துரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த sukran அப்படின்னாவே பண வரவு, சுகபோக வாழ்க்கை, நிறைய நல்ல விஷயங்கள், மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் கொடுக்குற சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் சனியுடன் இணையும் போது, இந்த சனி பகவான் அப்படின்னாவே கர்மகாரகன், உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினையை தந்தால் போல உங்களுக்கு இந்த சுகபோக வாழ்க்கை, பண வரவு, பொருளாதார வசதி எல்லாத்தையும் இந்த sani sukran serkai இந்த கும்பராசியில் ஏற்படுத்த போகுது. அது மட்டும் இல்லாமல் மீ ரிஷப ராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம், அதான் மிகப்பெரிய யோகம். அந்த கர்மஸ்தானத்திலேயே இந்த சுக்கிர பகவான் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், அதில் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனும் செய்யும் சேரும்போது என்ன கேட்டீங்கன்னா நீங்கள் தொழிலில் எடுத்த விஷயத்தில் வெற்றி அடையக்கூடிய நேரமாக அடுத்த முப்பது நாட்கள் இருக்க போகுது. உங்களுக்கு நிறைய தடைகள் இருந்திருக்கும், தாமதங்கள் இருந்திருக்கும், சில விஷயங்கள் நடக்காமல் இருந்திருக்கும். அது எல்லாமே நடந்து முடியக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக அடுத்த முப்பது நாட்கள் இருக்க போகுது. அப்போ இந்த காலகட்ட தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டு, தொழிலில் புதிய வாய்ப்புகள் உண்டு, இந்த காலகட்டத்தில் நிறைய பண வரவுகள் உண்டு. நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் தொழிலை சாதிக்க போகிறீங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொழிலில் எனக்கு வந்து வாய்ப்புகள் வரல, நான் கொட்டேஷன் கொடுத்தேன் எனக்கு ஆர்டர் வரல, எனக்கு என்னோட காம்படிஷன் அதிகமாக இருக்குது, என்னுடைய பொருளை விற்க முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாருக்குமே அடுத்த முப்பது நாட்கள் உங்களுடைய தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்க போகுது. இந்த முப்பது நாட்கள் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி உங்கள் தொழிலில் உங்கள் லாபத்தை ஏற்படுத்திக்கிறீங்களோ இது வருங்காலத்திலையும் தொடரும். ஆரம்பம் மட்டுமே இது. அதற்கான முயற்சிகளை அதிகமாக செய்யுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. இந்த முப்பது நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாக எடுத்துங்க. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சனி பகவான் கும்பராசிக்கே வருவார். அங்கே sukran இந்த காலகட்டம் மட்டுமே. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதெல்லாம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி, வெற்றி உறுதியாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முப்பது நாட்கள் இது. அப்போ தொழிலில் எதுக்காக வேலை பார்க்குறீங்க, தொழில் எதுக்காக செய்கிறீங்க? லாபத்தை சம்பாதிக்க, பண வரவுகளை ஏற்படுத்த, நல்ல சிறப்பாக இருக்கணும், நல்ல நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி என்பவர்கள். நிறைய பணம் காசு சேர்க்கணும், அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், கூட பிறந்தவங்களை பார்த்துக்கணும், நிறைய லக்ஸூரியான வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ரிஷப ராசி என்பவர்கள். அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த முப்பது நாட்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த முப்பது நாட்களில் நிறைய வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு, காரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளாக ஒரு செல்ஃபோன் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த முப்பது நாட்களில் கண்டிப்பாக மாற்றிடுவீங்க. ஒரு லேப்டாப் வாங்கணும்னு நினச்சா கூட இந்த முப்பது நாட்களில் வாங்கிடுவீங்க. ஒரு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், உங்கள் வீட்டுக்கு தேவையான சொகுசை கொடுக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் இந்த முப்பது நாட்கள். பணமே இல்லை சார், நான் எங்கே சார் வாங்குது? நீங்கள் அதை பற்றி யோசிங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு முப்பது நாட்களில் உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு சொகுசை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் கண்டிப்பாக வந்தே சேரும். அது நீங்கள் யோசிக்கிற திறனை பொறுத்து இருக்குது. அது பெருசாக யோசிச்சிங்கன்னா பெருசாக கண்டிப்பாக கிடைக்கும். அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டை இந்த சனியும் sukran உம் சேர்ந்து பார்க்கும், சுகஸ்தானத்தை பார்க்குது, வீடு மனை வாகன ஸ்தானத்தை பார்க்குது. அதனால அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு, வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா மூலயமா நிறைய உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டு. உங்கள் அம்மா சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, ஆனால் கடந்த காலகட்டத்தில் முடியாமல் இருந்திருக்கும், இல்லை நீங்கள் அவங்ககிட்ட கேட்காம இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். அது பொருளாதாரமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இல்லை சொத்தாக இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அம்மா மூலியமாக பொருளாதார வளர்ச்சி உள்ள கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த முப்பது நாட்கள் இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கீங்க, உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிர பகவான், அவர் பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால பதவி உயர்வு அடுத்த முப்பது நாட்கள் கண்டிப்பாக உண்டு, சம்பள உயர்வு கண்டிப்பாக உண்டு. அதற்கான உழைப்பை மட்டும் நீங்கள் போடுங்க, வேற எதுவும் தேவையில்லை. இல்லை சார் எனக்கு இந்த கம்பெனிலேருந்தா கிடைக்காது சார், அது நான் வேற கம்பெனிக்கு மாறலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் கிடைக்கல எனக்கு இத்தனை நாளாக, நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் நிறைய ரெஃபரன்ஸ்லாம் வாங்கி ட்ரை பண்ணேன், இன்டர்வியூலாம் போய் கடைசி நேரத்தில் நின்று போச்சு, சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வராமே இருக்குது, வெயிட் பண்ண சொல்கிறாங்க அது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம். உங்களுக்கு ஒரு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக செயல்படுத்தலாம். அது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அது திருமணம் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், சொத்து சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், அதில் எல்லாம் வெற்றி உறுதியாக கிடைக்கக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போய் வேலை பார்க்கறது, வெளியூர் போய் வேலை பார்க்கறது, இல்லை வெளியூரில் வேலை பார்க்குறீங்க, நான் திருப்பி என் ஊருக்கே வந்து வேலை பார்க்கணும் சார், எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய நேரம். இல்லை நீங்கள் வேற ஊருக்கு போனால் எனக்கு சம்பளம் அதிகமாக வரும், வேற நாட்டுக்கு போனால் எனக்கு நிறைய சம்பாதிக்க முடியும்னு நினச்சிங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த முப்பது நாட்களில் செய்யலாம். அது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல்நிலை சார்ந்த விஷயங்களை ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. யாருக்கெல்லாம் உடல்நிலை பாதிப்பு இருக்குது, அது பிபியாக இருக்கலாம், சுகராக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கீங்க, ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ரெகுலராக எனக்கு ஒரு ஐயாயிரரூவா செலவாகுது சார் மாத்திரையில், ஒரு ரெண்டாயிரரூவா செலவாகுது, ஒரு மூவாயிரரூவா செலவாகுதுன்னா கண்டிப்பாக திருப்பி போய் ஒரு மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பரிசோதனை பண்ணிங்கன்னா உங்களுடைய மாத்திரையுடைய செலவுடைய அளவு, மாத்திரையுடைய அளவு கண்டிப்பாக குறையும். அதனாலேயே உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். பொருளாதாரத்தில் ஒரு அடுத்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான விஷயம், இம்போர்ட் சம்பந்தமான விஷயம், யாரெல்லாம் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் லக்ஸுரி ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தொழிலில் இருக்கீங்களோ, உணவு சார்ந்த தொழில் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை நிறைய செய்யுங்க. அதுவும் இல்லாமல் இந்த இந்த வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வர்றதுனால நிறைய வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுங்கள். பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணுங்கள். அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் பண வருவாய்கள் உண்டு, எக்ஸ்போர்ட்டில் லாபம் உண்டு, இம்போர்ட்டில் லாபம் உண்டு. அது சம்பந்தமான விஷயங்கள் செய்யலாம். அதே போல் யாரெல்லாம் ட்ராவல்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்க, டூரிஸ்ட் ஃபீல்டில் இருக்கீங்க, அதே மாதிரி வந்து லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம். நிறைய கஸ்டமர் வருவாங்க, நிறைய லாபம் வரும், நிறைய பணத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்தே தீரக்கூடிய நேரம். ஏன்னா இந்த sukran அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரக்காரகன் சொல்லுவோம், அவர் சனியுடன் கர்மக்காரகன் இணையும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்துடும். அது முக்கியமாக நீங்கள் ஒரு காதல் திருமணம் பண்ணுறீங்க, வீட்டில் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, இல்லை வேற ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது, அது கல்யாணத்தில் போய் முடியாமல் இருக்குது, அவங்கெல்லாம் இந்த ஒரு முப்பது நாட்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது திருமணத்தில் போய் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை சார் காதலே இல்லை சொல்லாமல் முடியாமல் இருக்கேன், அதற்கான முயற்சிகள் ட்ரை பண்ணுறேன், அது நடக்காமல் இருக்குது, அவங்கெல்லாம் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, திருமணம், தொழில், வேலை, பட்டம், பதவி, அது மட்டும் இல்லாமல் அரசாங்க வேலை, பேங்க்கில் ஒரு வேலை, இது எல்லாமே இந்த முப்பது நாட்களில் முயற்சி பண்ணலாம். அது எக்ஸாம் வந்தாலும் எழுதுங்க, இல்லை அதுக்கான படிப்பு எதாவது படிக்கணும்னாலும் படிங்க. என்ன பண்ணாலும் சரி, இந்த முப்பது நாட்களில் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு உயரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக இந்த முப்பது நாட்கள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த sani sukran சேர்ந்தே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர திசையோ சனி புத்தியோ நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.